தமிழக அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலும் சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை. இன்னைக்கு சிவகிரியில மட்டும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அண்ணாமலை, முருகானந்தம் வந்து ஜி கே எஸ் எல்லோரும் போய் போராடிய பிறகு, போராட்டம் நடத்திய பிறகு அவர் சொல்லியிருக்கார், ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர்கள் சொன்னதில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சென்னிமலை, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒட்டன்குட்டை, பல்லடம் முதிய தம்பதிகள் கொலையும் உள்ளது. அப்படியென்றால் ஏற்கனவே இந்த வழக்குகளில் கைதாகி சிறையில் இருப்பது போலிகளா என்ற கேள்வி எழுகிறது.
காவல்துறை அவர்களை தவறான முறையில் கண்டுபிடிக்க வேண்டும் நோக்கத்தோடு அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் தவறே செய்யாதவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா, இவர்கள் ஏன் இதுக்கு முன்பு கைது செய்யப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு எழுநூறு எண்ணூறு போலீஸ், காவல்துறை போலீஸ் எல்லாம் அங்க போய் ஏதோ கண்டுபிடிச்சுன்னு சொன்னது பிறகு அவன் இப்பதான் ஒத்துக்கிறான், நாங்க பத்தொன்பது கொலைகளை பண்ணிருக்கோம் அப்படி. அப்ப இந்த பத்தொன்பது கொலைகளை பண்ணிய உண்மையான குற்றவாளி ஒத்திருக்கிறவுடைய சூழ்நிலையில இதே எதுவுமே பண்ணாம ஜெயிலுக்குள்ளேயும் கோர்ட்டுக்கும் அலைந்து கொள்ள கொண்டிருக்க வேண்டிய நிலைமை என்ன? அப்ப இந்த அரசாங்கம் சரியான முறையில், காவல்துறை சரியான முறையில் நிர்வாகம் பண்ணவில்லை, விசாரிக்கப்படவில்லை. எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் சரியான முறையில் குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யலையோ அதே மாதிரி தானே தமிழ்நாடு முழுவதும் இந்த நான்கு ஆண்டுகளில் இதுபோன்ற பிரச்சனைகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.